Welcome to how to create video சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, patta chitta எப்படி எடுக்கிறது, எஃப்எம்ஐ மேப் எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளது மொசில்லா வெப்சைட்டுக்குள்ளே பட்டா சிட்டான்னு டைப் பண்ணதுக்கப்புறம் நமக்கு ஹோம் பேஜில் இவ்வளோ சர்வீசஸ் அவைலபிளாக இருக்குது. ரெண்டாவது வந்து முதல்ல பட்டா ட்ரான்ஸ்ஃபரு, ரெண்டாவது view patta chitta, F M E map, e register, அதுக்கப்புறம் வெரிஃபைடு பட்டா, நத்த நிலம், அதுக்கப்புறம் எஃப்எம்இ ஸ்கெட்சு. முன்ன வந்து நத்த நிலத்துக்கு வந்து பட்டா, எஃப்எம்இ மேப்பு இதெல்லாம் எடுக்க முடியாது. ஆனால் இப்போ வந்துட்டு நத்த நிலத்துக்கும் வந்து பட்டாவும் எஃப்எம்இ மேப்பும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எப்படி பட்டா வியூ பண்ணி பார்க்குறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சேலம் டிஸ்ட்ரிக், அதாவது உங்களோட டிஸ்ட்ரிக் செலக்ட் பண்ணிக்கோங்க, உங்களோட வட்டம், உங்களோட வில்லேஜ், பட்டா நம்பர் வந்துட்டு பட்டா நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணுங்கள். மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணோன்னே ஓடிபி வரும் உங்கள் மொபைலுக்கு. ஓடிபி என்ட்ரு பண்ணதும் சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் உங்களோட பட்டா வந்து ஷோ ஆகும். தேவையானது தான் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம எப்பவுமே ஸ்கெட்ச் எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். சேலம் டிஸ்ட்ரிக்ட், தலைவாசல் வட்டம், சதாசிவபுரம் வில்லேஜ். அதில் வந்துட்டு மொபைல் நம்பர் என்ட்ரி பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். ஓடிபி கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. உங்கள் சர்வே நம்பருக்குரிய எஃப்எம்இ ஸ்கெட்ச் மேப் வந்துட்டு ஷோ ஆகிருக்கு. இந்த மாதிரி பயனுள்ள டெக் வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. நம்ம சேனல் வந்துட்டு how to create a video, channel நேமே how to create a video. ஒரு மோட்டிவேஷனுக்காக க்ரியேட் பண்ண சேனல் இது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.